காயத்ரிக்கு எசக்கியோட கல்யாணம் நடந்ததுல இருந்து மனசு உடஞ்சு போயிருக்கா. அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னே எனக்கு தெரியல. செழியனை கடத்திட்டு அந்த பழிய மாறன் மேல போட்டுட்டு எசக்கி ஏன் காயத்ரிய கல்யாணம் பண்ணிருக்க கூடாது? என்னம்மா சொல்ற? எசக்கி அப்படி செய்ய வாய்ப்பே இல்லையே. இல்லத்த, வாய்ப்பு இருக்கு. கல்யாண மண்டபத்துல நீங்க மயக்கத்துல இருந்தபோது மகாத்த காயத்ரி கல்யாணம் நடக்கணும்னு ரொம்ப அவசரப்பட்டாங்க. எனக்கு என்னமோ மகாத்தையும் எசக்கியும் ஒன்னா பிளான் போட்டுதான் இதெல்லாம் பண்ணிருப்பாங்கன்னு தோணுது. செழியனே அவனை அந்த மாறனோட ஆளுங்க தானே கடத்தினதா சொன்னான். அதனால அவனை எசக்கி தான் கடத்திருப்பாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? காயத்ரிய கல்யாணம் பண்றதுக்கு எசக்கி இந்த மாதிரி பண்ணியிருந்தானா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் ஏத்துக்கவே மாட்டேன். அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணத்தை செல்லாதுன்னு நான் பஞ்சாயத்தை கூட்டி முடிவெடுத்துருவேன். அதுக்கப்புறம் என் பொண்ணு காயத்ரி அவ விரும்பின செழியனே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். என்னடா சொல்ற? செழியனை கடத்தது நீதானு எப்படி அவளுக்கு உன் மேல சந்தேகம் வந்துச்சு? அதான்க்கா எனக்கும் தெரியல. பைரவி கரெக்டா எசக்கி மேலதான் சந்தேகமா இருக்கு, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கா. என்னடா இது, நம்ம இவ்வளவு சீக்கிரட்டா பிளான் பண்ணி பண்ண விஷயத்த பைரவி இவ்வளவு ஈஸியா கண்டுபிடிச்சிட்டா? பெரியம்மா சொன்னதை கேட்டல, அவங்க சொன்னது எசக்கிக்கு மட்டும் இல்ல உனக்கும் தான். பொய் சொல்லிதான் என்ன கல்யாணம் பண்ணிருக்கேங்கிற விஷயம் பெரியம்மாக்கு என்னைக்கு தெரிய வருதோ அன்னைக்கு நமக்கு நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா உன்னை மருமகளை ஏத்துக்க மாட்டாங்க. உண்மைய ரொம்ப நாள் மறைக்க முடியாது சிந்து. காயத்ரிய கல்யாணம் பண்றதுல எசக்கிக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிற பைரவி? காயத்ரிய கல்யாணம் பண்ணா ஒட்டு மொத்த சொத்துல அவனுக்கு பாதி ஷேர் கிடைக்கும்ல, அதனால அவன் காயத்ரிய கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல சஞ்சய்.